இதை பாருங்கள், இந்த கிளிப்பை பாருங்கள். இந்த காரு வந்து அந்த மட் ரோடு, கச்சா ரோடு, மட் ரோடு, அது அப்படியே ஸ்லாண்டிங்காக இருக்குது, டவுன் டு அப்பு இன்க்ளைண்டாக. அதில் வந்து இந்த காரு வந்து கீழேருந்து ட்ரைவ் பண்ணிவிட்டு எப்படியோ அது மேலே வரைக்கும் போனாங்க, ஒரு பாதி தூரம். அதுக்கப்புறமா அது not able to steer it up. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிரேக் போட்டு அதுக்குள்ளே நாலஞ்சு பேர் வந்து பின்னாடியிலேருந்து அந்த காரு கீழே விழாமல் ஏதோ பிடிச்சின்னு இருக்காங்க. டயர் கீழே க கல் கீழே வச்சு ஏதோ சம்திங் மேனேஜ் பண்ணுறதுக்கு முடியல. அப்புறம் அவங்கள மேலே காரு வந்து it is gravity, it is pulling back you know up to down. இவங்க சைடுக்கு வந்துடுறாங்க. அந்த பிடிச்சின்னு பின்னாடி பிடிச்சின்னு இருக்கிற ரெண்டு மூணு பேர். அவ்வளோதான். அந்த மேலேருந்து கீழே கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் இழுக்குது இல்லை, ஸோ அந்த காரு வந்து ரிவர்ஸ்லவே ஃபாஸ்ட்டாக போய் அந்த கீழே வேலி மாதிரி இருக்குமில்ல, அது போய் கீழே அந்த வேலியில் விழுந்துடுறது. அந்த டிரைவிங் சீட்டில் இருக்கிற ஆளுக்கு எதிர்த்து குதித்து வெளியில் வந்துடுறாரு. அதை பாருங்கள், அந்த சீனு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆ பாருங்கள், see how is it, my God, see see, oh my God, see the driver. Driver சீட்டில் அவர் ஏதோ பிரேக் போட்டு ஸ்டீரிங் போட்டு ஏதோ ஆக்சலரேட்டர் போட்டு இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிட்டு ஏற்றிட்டாக்கா ரோடு வரும் போல் இருக்கு. அது முடியல. See this, இந்த மாதிரி எல்லாம் சீ த இந்த காரு, அந்த டிரைவர் சீட்டில் இருந்த அந்த பையன் அவன் பாரு கீழே வந்து அடிபட்டுடுச்சு. அவனால் அப்படி இப்படி நான் there is no கொஞ்சம் கூட மூமெண்ட் இல்லை பாருங்கள். அது you see that see that boy, there is no even an inch of uh, motion in the body. What to say this? எதுக்கு இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னே தெரியல. அங்கே மேலே ஏறி அதுக்கப்புறமா போனால் ஏதோ நல்ல ரோடு இருக்குது போல் இருக்குது. இது வரைக்கும் போயிடுது, அது முக்கால்வாசி தூரம் போயிடுது அந்த ஸ்லோப்பில். அதுக்கப்புறமா குட் not navigate போல் இருக்குது, அது நேவிகேட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஏதோ ரெண்டு மூணு பேர் வந்து தள்ளுறாங்க போல் இருக்குது, அவங்களால முடியல, விட்டுட்டாங்க. அது see this the see that accident how it happens. கஷ்டமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
இது ஒரு ஆள் அந்த கீழே ஓடுறச்ச விட்டுட்டான்ல, அவன் யாரோ ஒரு ஆள் வீடியோ எடுத்து கொடுத்துருக்கான். ம் கஷ்டத்துலவே ஒரு காமெடி க்ரியேட் பண்ணுறாங்கப்பா. ஓகே, பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ்.